பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் யோக பலனை தருமா அப்படின்னா இந்த யோக பலன் உண்டு. காரணம் என்னன்னா, லக்னாதிபதி அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார், பாக்கிய இடத்தில் இருக்கிறார். அதுவும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் ஆட்சியாகவும் செவ்வாய் ஆட்சியாகவும் மாறுவார்கள். இது இந்த செவ்வாய் மகரத்திற்கு மாறும் வரை இந்த பரிவர்த்தனை யோகம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டு. எந்த காலகட்டம் வரைக்கும் அப்படின்னா, அதாவது செவ்வாய் தை மாதம் 22ஆம் தேதி மகர ராசிக்கு போவார். அப்போ அது போகிற வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டு. நன்மையை தரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் செவ்வாய் வீட்டிலும் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவானும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. குரு பகவான் செவ்வாயை பார்க்குறார். அப்போ இது நன்மையை தரும். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆட்சி பெறுகிறார். அப்போ வருமான ஸ்தானம் வாக்கு ஸ்தானம் பலமாக இருக்கும். 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். வாக்கில் சற்று கவனம் தேவை. அதாவது உங்களால் எல்லாமே முடியும், முடிஞ்சால் கூட அந்த வாக்கு கடுமைன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த கோபத்துடைய தன்மை உங்களை கடுமையாக பேச வைக்கும். அதனால் இந்த இடத்துல லக்னாதிபதி செவ்வாயாக வந்துடுறார். அப்போ குரு பகவான் லக்னத்திலேயே குரு பகவான் உட்காந்துருந்தாங்கன்னா அவர் நேர்மையாக நியாயமாக ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொள்வார். இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நேர்மையாக இருப்பார், நியாயமாக இருப்பார், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பார். இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சில எப்படி சொல்கிறது, வந்தவொடனே கோபத்தில் அடிச்சிடணும் அப்படின்னு தோணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். செவ்வாய் அந்த தன்மை தருவார். இருந்தாலும் அந்த பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் நடக்கும். அதனால் அந்த எண்ணங்கள் மாறிவிடும். நீங்கள் இந்த எண்ணங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு தன்மை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சித்திரகுப்த வழிபாடு பண்ணணும். லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்க, உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இங்கே லக்னத்து இந்த சித்திரகுப்த வழிபாடு, சூரிய கேது தொடர்பு, இந்த சித்திரகுப்த வழிபாடும் சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை. அப்போது இந்த ஜாதகருக்கு சனி பகவான் ராகு, சனி பகவானுக்கு 2ல் ராகு இருக்கிறார். அப்போது இந்த சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை, அப்போது திருநாகேஸ்வரம் கீழ்பெரும்பள்ளம் இந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில்கள்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நிறைய வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும். துர்கைக்கு வஸ்திரங்கள் சாத்துப்படி பண்ணுறது, பெருமாளுக்கு வந்து வஸ்திரங்கள் சாத்துப்படி பண்ணுறது, இந்த இடத்துல சிவனுக்கு வஸ்திரங்கள் சாத்துப்படி பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு யோகமும் பாக்கியம் தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறாருன்னா, லக்னத்துக்கு 4ல் ராகு பகவானுக்கா குரு பகவான் 5ல் இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு சுகஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா ராகுவோட சேர்க்கையில் இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல சுகம் கெடும்.
சுகம் கம்மியாக இருக்கும். 10ல் உச்சி சிந்தனை சார்ந்த கேது பகவான் இருக்கிறார். உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், ஞானக்காரகன் ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம பேர் புகழ் எடுக்கணும். அதாவது ஞானக்காரகன்றது நம்ம பேர் புகழுக்காக இல்லை, நம்மளுடைய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். லக்னத்துக்கு 4ல் ராகு பகவான் இருக்கும்போது அந்த சுகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வண்டி வாங்கணும், காரில் போகணும், பைக்கில் போகணும், அந்த மாதிரி ஒரு அற்புதமான எண்ணங்கள்லாம் கொடுக்கும். இருந்தாலும் 10ல் உச்சி சிந்தனை சார்ந்த சந்திரகேது தொடர்புக்குன்னா நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் எதிர்மாறாக நடக்கும். இப்போ நம்ம வண்டி வாங்கணும், அதை பண்ணணும், நம்ம இதை செய்யணும் அப்படின்னா ஆசைகள் நிறைய கொடுக்கும். அதனால் சில சிரமங்களையும் சேர்த்து கொடுக்கும். நம்ம ஒரு வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஏற்படுத்தும். அது வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நம்ம அந்த உருவாக்கி அதன் மூலியமாக ஒரு சில தவறுகள் நம்ம செய்ய வைக்கும். அப்போது இந்த இடத்துல வாங்குறதோ நம்ம செய்யறதோ தப்பு இல்லை, வாங்கலாம் தாராளமாக. அதாவது வாங்கி நம்ம அற்புத பலனை அனுபவிக்கலாம். என்னென்றி கொண்டாருக்கும் இவன் நாம் ஓய்வில் செய்ய நன்றி கொண்டமாக இருக்கும்னா நம்மளுடைய கர்மாக்களை நம்ம எப்படி இருக்கணும்னா தான தர்மங்கள் மூலியமாக செய் நன்றி மறக்காமல் யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க, யார் யாரெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம உதவிகள் நம்ம செய்ய செய்ய நமக்கு திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு சுகஸ்தானம் எப்படி இருக்கார், ராகு பகவான் இருக்கிறார். அப்போ இந்த இடத்தில் அவர் பலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் குரு பகவான் அவருடைய பார்வை பெறுகிறார். லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த 6ஆம் அதிபதி என்பவர் யார் அப்படின்னா லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான், அவர் 12ல் இருக்கிறார். அப்போது கடன், அந்த ருணரண சத்துஸ்தான அதிபதியாக 12ல் இருக்கார். அது நல்லதான நல்ல விஷயந்தான். அதனால் கடனோ இதுவோ அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. அவர் சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்திலே இருக்கிறார். அந்த குரு பார்வையாக இருக்கிறார். குரு புத சேர்க்கை நடக்கும். அதனால் இந்த இடத்துல நண்பர்கள் தன் வசம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, நன்மையை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் இந்த ஜாதகர்களுக்கு யோகம், பாக்கியம், பலம் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எப்படி அப்படின்னா தனுசு லக்னக்காரர்கள் சிவ வழிபாடை மேற்கொள்ள சொல்லுவோம். சிவ வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படின்னா பழம்பெரும் சிவன் கோயில்கள் இல்லை நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் நல்லெண்ணெய் தீபம், அதாவது இரவு 8 மணிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் விளக்கு போட்டுட்டு சுவாமியை கும்பிட்டு வாங்க. இந்த பழமையான கோயில்களுக்கெல்லாம் போய் நல்லெண்ணெய் தானம் கொடுக்கலாம். அதாவது ஒரு கோவிலில், அதுவும் இந்த தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம், அப்போது இந்த காலகட்டத்தில் சிவ வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் அந்த கோவில்களுக்கு நல்லெண்ணெயை கொடுத்து தினந்தோறும் முழுவதுமாக அது அந்த விளக்கு எரியக்கூடிய அதிகாரத்தை நாம் கொடுத்து விட்டோமானால் நமக்கு கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முடியும். யோகம் பாக்கியம் பலம் எல்லாம் தேறி வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் தை மாத பலன்களை சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.